ரொம்ப அண்ணனை மிஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க?
அண்ணனை மிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அண்ணனோட ஷர்ட்டு நான் போட்டிருக்கேன். எப்படின்னா, எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஃபீடிங் டைமில் அண்ணா இப்போ அம்மா வீட்டுக்குள்ளே இருக்காங்க. நான் ஊருக்கு பேக் பண்ணிட்டு கிளம்புறேன். அண்ணன் ஆங்கரில் மாட்டியிருக்காங்க. அண்ணனோட ஷர்ட்டை வந்து எடுத்துகிட்டு போயிட்டேன். வீட்டில் யாரும் இல்லாத போது அண்ணன் ஷர்ட்டை போட்டு பார்ப்பேன். கண்ணாடி முன்னாடி நின்று நினச்சிட்டு அண்ணனை நினச்சிட்டு ஃபீல் பண்ணுவேன். ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல.
கையில வச்சிருக்கீங்களா?
ஆமாம். இது ஒரு 10 வருஷம் கூட இருக்கலாம்.
10 வருஷம்?
ஆமாம், என்னோட ஃபர்ஸ்ட் பேபி பிறந்தப்ப எடுத்துகிட்டு வந்தது.
யாரே சின்ன விஷயம் நம்ம நினைக்கிறோம், பெரியவங்களும் ஆனாலும் அந்த வயசுல இப்போ நான் நினைக்கிறேன் என் தங்கச்சிக்கு இப்படிலாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும், இப்படிலாம் பண்ணணும், என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வரணும், அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வரணும் அப்படிலாம் பண்ண நினச்சேன். அதை என்கிட்ட சும்மா ஒரு நியூஸ்மே சொல்லிட்டாங்க.
ஸ்டேஜில் நான் சொல்லிக்கிறேன், என்னோட திருமண வாழ்க்கையே ரொம்ப பாதிக்குது. என் ஃபேமிலியில் வந்து ஹஸ்பண்ட்க்கும் இல்லை மாமியார் மாமனார் அவங்க ஃபேமிலியில் எனக்கும் சண்டை வந்துச்சுன்னா இப்போ வரைக்குமே அம்மா அப்பா மட்டும்தான் என் கூட இருக்காங்க ஒவ்வொரு முறையுமே. இப்போ மற்றவங்களுக்கு பார்த்தா எங்களோட ஸ்லாங்கில் எப்படி சொல்லணும்னா ஒரு இலக்கரமாக ஆயிடுச்சு. உனக்கு அண்ணா இல்லை, தம்பி இல்லை, உனக்குன்னு அண்ணன் வந்து சட்டை பிடிக்க தேவையில்ல, சண்டைக்கு போக தேவையில்ல, என் தங்கச்சிக்கு நான் இருக்கேன் அப்படின்னு வந்து நின்னா எனக்கு ஒரு
அந்த சட்டையை போடு.
சட்டை போடும்போது தான் நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். நான் ரொம்ப லோவாக இருக்கும்போதெல்லாம் இந்த சட்டையை நான் போடுவேன். எனக்கு வந்து ஃபேமிலியில் பிரச்சனையோ இல்லை எனக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா நான் எல்லா டைமும் அப்பா அம்மாவே கூப்பிட முடியாது. எல்லாத்துக்கும் வாங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இதை சால்வ் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ நான் இதை போடும்போது நான் எனக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வரும், என்னால் இந்த ஃபேஸ் பண்ண முடியும். அந்த டைம்லலாம் நான் இந்த ஷர்ட்டை நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.